ஆரம்பிக்கலாங்களா?
கடாய்சிக்கன் செய்யட்டா? சுலபமாக சிக்கன் உங்களுக்கு யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இது அரை கிலோ சிக்கன் நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி பெரிய பெரிய பீஸாக கூட போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டியது சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து நான் மட்டன் குழம்புக்காக உரிச்சது சின்ன வெங்காயம் மிச்சம் இருந்தது, அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். பட் சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முழுக்கவும் நீங்கள் சின்ன வெங்காயமே போடலாம், இல்லை பெரிய வெங்காயம் தான் இருக்குனாலும் நீங்கள் போடலாம், இல்லை பாதி பாதி போடலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக நம்ம சேர்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் தாங்க இதில் ஸ்பெஷலே. என்னென்னா இது வெறும் மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள். அதனால் இதில் எந்த செலவு செலவு மீன்ஸ் லைக் துவரம் பருப்பு கடலை பருப்புலாம் போட்டு அரைப்பாங்க இல்லையா, அது மாதிரி எதுவுமே கிடையாது. வெறும் மிளகா தனியாக மட்டும்தான் இதில். இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா நான் மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட போகிறதுனால மிளகாத்தூளுடைய அளவு கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட போகிறேன். மிளகுத்தூள் கம்மியாக போட்டால் மிளகாத்தூள் ஜாஸ்தி நம்ம சேர்த்தோம்னாக்கா அது சிக்கன் ஃப்ரையோ தொக்கோ நம்ம எது வேணால் சொல்லிக்கலாம். பெப்பர் அதிகமாக சேர்க்கும் போது அது பெப்பர் ஃப்ரை, பெப்பர் தொக்கு அந்த மாதிரி நம்ம பேர் வச்சுக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இப்போது மிளகுத்தூளை சேர்க்குறேன். அடுத்தது இதுக்கு தேவையான சோம்பு பொடி ஒரு ஸ்பூன். நான் சோம்பு வந்து எப்போவுமே கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது சமையல் எண்ணெய். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்க்கலாம். நீங்கள் யூஸ்வலாக எவ்வளோ வந்து நீங்கள் சமையல் எண்ணெய் சேர்ப்பீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போது அடுத்தது இதுக்கு தேவையான அளவு ஒரு கால் லிட்டர் தண்ணி. கொஞ்சம் குழம்பா வேணும் அப்படின்னாக்கா தண்ணி கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. தொக்கா வேணும்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக. ட்ரையாக பண்ண போகிறோம்னா கொஞ்சம் ஒரு நூறு எம்எல் தண்ணி போதும். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் ஒன்று போல் பரட்டிட்டு அடுப்பு மேலே தூக்கி போட போகிறோம். இப்போது ஸ்டவ்வில் தூக்கி போட்டாச்சு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. என்னப்பா இப்படி வதக்காமல் கொள்ளாமல் எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அப்புறம் இதை மட்டும்தான் நீங்கள் செய்வீங்க. இப்போது மூடிட்டு அப்பப்போ வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் வேலை இல்லை. ஃபைனலாக தான் நம்ம இதுக்கு கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பப்போ கிளறி மட்டும் விடுங்க. உப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜில் போதுன்னா நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். இல்லை கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா அப்படியே கொஞ்சம் இப்போ வந்து கறி வெந்துருச்சு. ஸோ ஃப்ளேம் கொஞ்சம் ஹையில் வச்சு நல்லா விடாமல் அப்படி பரட்டிங்கனாக்கா அப்படியே pepperchicken சுக்கா மாதிரி வந்துடும். இல்லை இதுலேயே கொஞ்சம் பிஃபோராகவே நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் தாராளமாக இருக்கும். அப்போ ரைஸ் குத்தி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஸோ நம்ம வந்து இப்போ இந்த மசாலா எல்லாமே பக்காவாக வெந்திருக்கு. வேறு எந்த கரம் மசாலா எதுவுமே போடல. நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இஞ்சி பூண்டு, வெங்காயம், மிளகாத்தூள், மிளகுத்தூள், இவ்வளோதாங்க இதுக்கு விஷயமே. இது ஒரு வகையான டேஸ்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்படி மேலே மிதக்கிற எண்ணெயை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூனோ கரண்டியோ வச்சு ரிமூவ் பண்ணிடலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இல்லை எனக்கு வந்து கரம் மசாலா ஃப்ளேவர் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் அந்த கரம் மசாலா பவுடர் மேலே போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலையை கடைசியில் போடும்போது அங்கே இதோட ஃப்ளேவரே வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மேலே எண்ணெய் மிதந்துச்சுனாக்கா உங்களுக்கு குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஃபைனலாக ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை அப்படி மலைச்சாரல் மாதிரி தூவுனீங்கனாக்கா அட்டகாசமான நம்மளோட சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
ஆயில் ரிமூவ் பண்ணிவிட்டு
இது சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயினாக வந்து நீங்கள் கடாய் மட்டும் கொஞ்சம் கனமாக பார்த்துக்கோங்க. இல்லை ப்ரெஷர் பேனில் கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா இந்த மாதிரி அடி கனமான பாத்திரத்தில் செய்யும்போது அடி பிடிக்காது. இன்னொன்று டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பேச்சுலர் கடாய் சிக்கன் ரெடி.
சுட சுட
பாஸ்மதி ரைஸோட இந்த தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
சும்மா அட்டகாசமாக இருக்கும். சரி, லைக்ஸ், கமெண்ட், சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க.